பழங்குடியினர் என வகைப்படுத்தப்பட்ட மக்கள் தங்களுக்கு என்று தனிப்பட்ட நாகரிகம், தொன்மையான கலாசாரம், மொழி, பழக்க வழக்கங்கள் என்று காலம் காலமாக பின்பற்றி அதை சார்ந்து தங்களின் வாழ்க்கை தரத்தை அமைத்து வாழ்ந்து வருபவர்கள். மலைவாழ் மக்கள், ஆதிவாசிகள் என வகைப்படுத்தப்பட்டு அறியப்படும் அவர்கள் தங்களுக்கு உரிய நிலத்தில் தங்களின் வாழ்வாதாரத்தை அமைத்து கொண்டு சவாலான இயற்கை சூழலில் வாழ பழகி கொண்டவர்கள். உலகம் முழுக்க மொத்தம் முன்னூற்று எழுபது மில்லியன் பழங்குடி மக்கள் வாழ்வதாக அறியப்படுகிறது. இதில் இந்தியாவில் மட்டும் அறுநூற்று நாற்பத்தைந்து வகை பழங்குடியினர் வாழ்வதாகவும் அதில் தமிழகத்தில் மட்டுமே முப்பத்தாறு வகை பழங்குடியினர் வாழ்வதாகவும் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. உலகளவில் அதிக அளவில் பழங்குடியினர் வாழும் நாடுகள் பட்டியலில் இந்தியா இரண்டாம் இடத்தில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. மலைவாழ் மக்களின் வாழ்வு நகர மக்களின் வாழ்வு போல அத்தனை சுலபமானது அல்ல. இருப்பினும் இயற்கையோடு ஒன்றி வாழும் அந்த மக்கள் நமது பழங்கால நாகரிகத்தின் ஆணி வேராகவே கருதப்படுகின்றனர். நீலகிரி மாவட்டம் குஞ்சபனை ஊராட்சியில் தோடர் இன பழங்குடியின மக்கள் சுமார் இரண்டாயிரம் நபர்கள் வசித்து வருகின்றார்கள். மலை கிராம பழங்குடியினர் மக்களுக்கு அரசு சார்பில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி வருகிறது. மலை கிராம மக்களின் வாழ்வாதாரம் பற்றிய நமது சேனலுக்கு பேட்டி கண்டபோது மக்களுக்கு முறையான கழிப்பிட வசதி ஏதும் இல்லாமல் தவித்து வருகின்றனர். பெரும்பாலும் பெண்கள் கழிவறைக்கு காடுகளுக்கு செல்கின்றனர். இதனால் குழந்தைகள், வயதானவர்களுக்கு வனவிலங்குகளின் அச்சுறுத்தல்கள் உள்ளது. மூன்று மாதங்களுக்கு முன்பு கரடி ஒன்று கடித்து பெரும் பயத்தை ஏற்படுத்தியுள்ளது. கழிவறை கட்டி தர கோரிக்கை வைத்தனர். கழிவறை கட்ட குழி தோண்டி ஒன்று வருடம் ஆகியும் கழிவறை இன்றும் கட்டவில்லை. கழிவறைக்கு கொடுத்த பன்னிரண்டு ஆயிரத்தை அவர்களே எடுத்துவிட்டனர்.
ஊராட்சி தலைவரிடம் கேட்டால் முறையான தகவல் இல்லை. எங்கள் பிள்ளைகள் கல்வி கற்று முடித்தவுடன் வேலை ஏதும் அரசு கொடுப்பது இல்லை. நாங்கள் கூலி வேலையை மட்டுமே நம்பி உள்ளோம். எங்களது பிள்ளைகளுக்கு அரசு வேலை தருமாறு முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்களை கேட்டுக்கொள்கின்றோம். தமிழக அரசு இலவச வீடு சில பேர்களுக்கு கட்டி கொடுத்துள்ளது. இது அனைத்தும் மழை பெய்வதால் ஒழுகிறது. எங்கள் குழந்தைகள் பிள்ளைகள் வசிக்க முடியவில்லை. சில வீடுகள் மேற்கூரை இடியும் தருவாயில் உள்ளது. அதனால் என் மகள் மேட்டுப்பாளையத்தில் வாடகைக்கு வீடு எடுத்து வசித்து வருகிறாள். அரசு அதிகாரிகளிடம் பல முறை முறையிட்டும் இதுவரை எந்த பயனும் இல்லை. சுமார் பத்து குடும்பங்களுக்கு இதுவரை அரசு வீட்டை கட்டி கொடுக்கவில்லை. நாங்கள் குடிசையில் வசித்து வருகிறோம். பல முறை மாவட்ட ஆட்சியரிடமும் தாசில்தாரிடமும் முறையிட்டும் இதுவரை எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. நாற்பத்தைந்து வருடமாக எப்படி இருந்தமோ அதே நிலையில்தான் இன்றும் உள்ளோம் என்றனர். மின்சாரம் அடிக்கடி கட் ஆவதால் குழந்தையின் படிப்பு பாதிக்கப்படுகிறது.
அம்மா வணக்கங்கம்மா. ஆ, நாங்க நியூஸ் டுவெண்ட்டி வந்திருக்கிறோம், சரிங்களா?
முறையான மின்சாரம் வேண்டும்.
இந்த இடத்துல வந்து எத்தனை வருஷமா வாழ்ந்துக்கிறீங்க?
இடைநில்லா மின்சாரம், கழிப்பிட வசதி.
என் பேர் தேவிங்க.
அனைத்து வீடுகளும் மழைக்கு ஒழுகிறது.
குஞ்சப்பனையில் நாற்பத்தி ரெண்டு வருஷம் ஆச்சுங்க.
தண்ணீர் உள்ளே செல்கிறது. இடிந்து விழும் அபாயம் உள்ளது. புதிய வீடுகள் கட்டி தரும்படி கேட்டுக்கொள்கிறோம் என்றனர்.
அதிலிருந்து இப்போ ப பழையபடி கலாச்சாரமாக இது இப்போ இல்லைங்க.
சுதந்திரம் அடைந்து எழுபத்தேழு ஆண்டு ஆகியும் மலை கிராம பழங்குடியின மக்களின் அவல நிலையே நீடிக்கிறது.
பழையபடி வந்து ஊரில் எல்லா மக்களும் வேலைக்கெல்லாம் போக மாட்டாங்க.
அரசு முயற்சி எடுக்குமா?
கட்டுப்பாடோட இருந்தாங்க. நம்ம தோட்டம் காடு இந்த விவசாயம் பார்த்துக்கிட்டு வீட்டோட இருந்தோம். இப்போ வீட்டோட இருக்கிறதுக்கு முடியாதுங்க. என்ன வெள்ளாமை இல்லை, எல்லாம் குரங்கு காட்டெருமை இந்த மாதிரியெல்லாம் வந்து ஊருக்குள்ளே புகுந்துருச்சுங்க.
வெள்ளம் இல்லை.
அதனால வெளியில வேலை தேடி தான் நம்ம போகணுங்க.
இல்ல, நீங்க இதுக்கு முன்னாடி காட்டெருமை எல்லாமே வந்துருச்சு.
இல்லை, இல்லைங்க,
இல்லை, ஊருக்குள்ளெல்லாம் வராதுங்க.
அப்ப அப்ப அந்த அளவுக்கு கிடையாது சொல்றீங்க.
ஊருக்குள்ளெல்லாம் வராதுங்க.
மழை வந்தா ஊருக்குள்ளே வந்துட்டு மழை
இப்போ வந்து ஊருக்குள்ளே வீடு வீடெல்லாம் குரங்கு புகுந்துக்குது. நம்ம ஒன்றும் செய்ய முடியாதுங்க. எங்களுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை, வசதி வாய்ப்பெல்லாம் இல்லைங்க. ஏன்னா வேலை வெட்டி தேடி வெளியூருக்கு தான் தேடி போகணும். ஆமாங்க. கோத்தகிரி, அரவேணு, கொட்டகம்பு, கோத்தகிரியை தாண்டி போகிறாங்க. மேட்டுப்பாளையம், சிறுமுகை இந்த மாதிரியெல்லாம் வேலையை தேடி போயிட்டுருக்காங்க. நம்ம உள்ளூரில் வேலை கிடையாதுங்க. இப்போ எங்களுக்கு வேலையை பற்றி தான் ரொம்ப வறுமையாக இருக்குது. அதுவும் வீடுக எல்லாம் எப்பப்போ கட்டி கொடுத்தாங்க, எல்லாம் ஒழுகுதுங்க.
அந்த காலத்துல பில்லு வீடானாலும் நல்லா இருந்துச்சு இருந்தது.
நல்லா இருந்தோம்.
இப்ப இவ்வளவு கட்டடம் கட்டிட்டாங்க, அது கசியுது, இடிகிற சூழ்நிலைக்கு இருக்குது.
இப்போ வந்து எல்லாம் மோல்டிங்கு மோல்டிங்குன்னு போட்டு எல்லா வீடும் ஒழுகுதுங்க.
கவர்மெண்ட்ல வந்து கட்டி தரேன்னு சொல்றாங்க. ஆனா கட்டி நாலு நாள் செலவு தான் பண்றாங்க. பண்ணினாலும் ரெண்டு நாளுக்கு நல்லா இருக்கு, மூணு நாளுக்கு எல்லாம் விரிச்சு விட்டு வருது.
அது இருபது வருஷம் ஆகுதுங்க.
அதுக்கு இருபது
பகுதி வீடு பதினஞ்சு வருஷம் ஆகுது.
இப்ப அஞ்சு வருஷம் தான் இப்ப கட்டின வீடு இடியுது.
முப்பது வருஷம் வீடும் இருக்குது.
நாலு வருஷம் ஆகுதுங்க. அப்படியே அங்கே பாருங்க, ஒரு வீடு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆச்சு. அங்கே ரோட்டுக்கு மேலே அந்த வீடு அப்படியே இடிஞ்சு
ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க சார். அப்ளிகேஷன் நிறைய பேர் இங்கே இருக்கிற மக்கள் வந்து எல்லாருமே அப்படி கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப மோசமான நிலைமையில தான் இருக்கிறாங்க.
யார்கிட்ட கொடுத்துருக்கீங்க? கார்பீதில் கொடுத்தீங்களா? உங்க தலைவர்கிட்ட கொடுத்துருக்கீங்க?
தலைவர்கிட்ட ஆமாம்.
மணிகண்டன் கொடுத்துருக்கீங்க. Okay okay okay.
அவர்கிட்ட தான் கொடுத்துருக்கோம்.
இதுக்கு முன்னாடி ஆட்சி இருந்துச்சு, அது எப்படி இருக்குது, இது எப்படி இருக்குது? இதுக்கு முன்னாடி ஏடிஎம் என்ன ஆட்சி இருந்துச்சு? இதுக்கு முன்னாடி
இதுக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் பரவாயில்லைங்க.
சுயாட்சி.
வீடு வீடெல்லாம் சீக்கிரத்தில் கட்டி கொடுத்துட்டாங்க அப்ளிகேஷன் கொடுத்ததுக்கு. முன்னாடி பரவாயில்லைங்க.
வந்து கட்டி கொடுத்த வீடு புதுசா வீடு ஒழுகுது சார். புதுசா
கட்டி கொடுத்துருக்கிற வீடு எல்லாமே ஒழுகுது சார்.
ஆமா.
எம்பி ராஜா வந்து நிறைய பேர் கட்டி கொடுத்துருக்காங்க.
எல்லாம் கட்டி கொடுத்துருக்காங்க சார். அங்கே கீழே எல்லாம் கட்டி கொடுத்துருக்குறாங்க. அது வந்து மேலே வந்து தண்ணி அப்படியே தேங்கி நிற்கிது, ஒழுகிட்டு வந்துடுது. வீட்டுக்குள்ள எல்லாம் இருக்க முடியாது, அப்படியே தண்ணி வீட்டுக்குள்ள அப்படியே சரிஞ்சு வருது.
வீடு கட்டி கொடுத்து எத்தனை வருஷம் ஆச்சு?
வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க சார்.
ரெண்டு வருஷத்துலேயே ஒழுகுது.
ஆ, ஒரு வருஷத்துலேயே ஒழுகிடுச்சுங்க சார். வந்து பார்த்துட்டு தான் போனாங்க.
இல்ல இல்ல, அது கட்டி கொடுத்தது வந்து ஏடிஎம்கே இல்லையா?
ஏடிஎம்கே பில்ல கட்டி கொடுத்தாங்களா? டிஎம்கே
ஏடிஎம்கே
டிஎம்கே
இல்ல, இப்போ வந்து மூணு வருஷம் ஆச்சு.
ஆமாங்க சார்.
இந்த மூணு வருஷமா கட்டி கொடுத்தாங்களா?
இல்ல, அது இந்த மூணு வருஷத்துல இல்லைங்க.
அதுக்கு பின்னாடி. அப்போ வந்து நீங்க
வசதி வாய்ப்பு எதுவும் கிடையாதுங்க.
க்ளோஸா நீங்க சொல்றத பார்த்தா உங்க வேலையை தட்டி படிக்கிறாங்கன்னு சொல்றீங்க.
கிடையாதுங்க. ஆமாங்க சார்.
யாருக்கு யார் யார் படிக்கிறா? படுகாஸ்.
ஆமாங்க சார்.
உங்க வேலையெல்லாம் இல்லாம அவங்க எடுக்கிறாங்க.
ஆமாங்க சார்.
சொல்றது இல்லைங்க, பொதுவா பணம் ஆரம்பிச்சிருக்காங்க.
அவங்க தான் சார்.
உங்க இதெல்லாம் பார்க்கும்போது பணம் அவங்க வச்சிருக்காங்க, வாங்குறாங்க.
நீலகிரி பொறுத்த அளவு படுகாசு தான் சார் முன்னுக்கு வந்திருக்காங்க. அவங்க தான் எந்த இடத்துல இருந்தாலும் அவங்க தான் இருக்காங்க. நம்ம ஏழைகளுக்கு வந்து படிக்கிறாங்க, படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்காங்க.
சரிங்க. மற்றபடி உங்களோட குறைகள் எதாவது இருக்கா?
குறைகள் இருக்குங்க. லெட்டின் ரூம் இல்லை, தண்ணி வசதி இல்லை, அப்புறம் வீடுங்கள் எல்லாம் இடிஞ்சிட்டு இருக்கு. இந்த மழையில எல்லாம் ஒரு பக்கம் உட்காந்துருக்க முடியாது. அந்த மாதிரி வீடு மேலே நல்லா இருக்கு, உள்ளுக்குள்ளே வச்சு அப்படியே தண்ணி வருதுங்க. அந்த மாதிரி வீடு கட்டி கொடுத்துருக்காங்க.
நாங்க வந்து நைட்டே வந்துட்டோம், கரண்ட் இல்ல.
ஆமா, கரண்ட் இல்ல, கரண்ட் இல்லைங்க.
இது எத்தனை நாளா போயிட்டு இருக்கு?
அது வருஷமே அப்படிதான் இருக்கு.
இங்க எத்தனை இல்ல இங்க எத்தனை குழந்தைங்க படிக்கிறாங்க?
படிக்கிறது இருநூறுல ஆயிரத்துக்கு மேலதான் படிக்கிறாங்க.
உங்களுக்கு வந்து சோலார் சிஸ்டம் போட்டு கொடுத்துருப்பாங்கல்ல?
அது இப்பதான் போட்டுருக்காங்க.
எப்ப போட்டாங்க?
இப்ப போடுறேன்னு சொல்லி இருக்கிறாங்க. அது இந்த கார்டு இதெல்லாம் வாங்கி இருக்கிறாங்க, இன்னும் தரலீங்க.
இன்னும் போடலைங்க சார்.
எப்ப வாங்கி எத்தனை நாள் ஆச்சு?
இப்போ ஒரு ஒரு வாரமா தான் இருக்குங்க.
ஒரு வாரம். இப்போ உங்க பிரசிடென்ட் யாரு? மணிகண்டன்.
ஆமாங்க.
என்ன சொன்னார் அவரு?
அவரு எல்லாம்
அவர் இப்ப எல்லாருக்கிட்ட வாங்க சொல்லி இருக்கிறாங்க.
இல்ல, அவரோட கருத்து, அவர் உங்களுக்கு எல்லாம் எப்படி பண்ணிருக்காரு?
அவரு இது வரைக்கும் அவங்க பஞ்சாயத்துல வந்து தலைவராகி ஒரு வேலையும் எங்க ஊருக்கு செய்யலைங்க சார்.
ஒரு ஒருத்தருக்கு வீடு கட்டி தரல, ஒரு நடப்பாதை போடல, ஒரு வீடு வசதி பண்ணல, ஒரு பாத்ரூம் வசதி பண்ணல, சோலாரு
ஏரியா பூரா கழிப்பிட வசதிங்கிறதே கிடையாதுங்க.
கிடையாதுங்க.
எல்லாம் இந்த காட்டுக்குள்ள தாங்க போய் ஆகணும். ஒண்ணுக்கு ரெண்டுக்கு மலம் தெளிக்கிறதுனாலும் இந்த காட்டுக்குள்ள போய் தாங்க இந்த குழந்தை குட்டியே எல்லாருமே போயிட்டு வராங்க. ஆனா இங்க கழிப்பிட வசதியே கிடையாது. அதெல்லாம் கிடையாதுங்க. பொது கழிப்பிட வசதியே கிடையாதுங்க. வீட்டுக்கு வீடு கழிப்பிட
கொடுங்கன்னு கேட்டுட்டே இருக்கோம் சார். அவங்க கட்டியே தரது இல்லைங்க.
இங்க கிட்டத்தட்ட ஆயிரத்தி சில்லறை மக்கள் இருக்காங்க. ஆ, அது எங்களுக்காகவே தனியா ஒரு ரேஷன் கடையும் அமைச்சிருக்காங்க இங்க.
ஸ்கூலு உங்களுக்காக தானே பண்ணிருக்காங்க?
அதெல்லாம் ஸ்கூல்ல எல்லாம் எங்களுக்காக தான் பண்ணிருக்காங்க.
கழிப்பறை வசதி
சுத்தமா கழிப்பிட வசதியே கிடையாதுங்க. எந்த காட்டாருமே யானை புலி எது வந்தாலுமே எல்லாம் உள்ள பக்கத்துல உள்ள காட்டுக்குள்ள தான்.
இப்ப இடையில இடப்பட்ட கேப்ல ஏதாவது வந்து மிருகத்தால அச்சுறுத்தல் ஆயிருக்கா? ஏதாவது ஏதாவது பலி ஆயிருக்கு?
ஆமாங்க சார்.
இப்ப எப்ப கடைசி ஆனது?
அது ஒரு மூணு நாலு மாசம் ஆகுதுங்க. ஒருத்தர் கர கரடி கடிச்சு இறந்துட்டாருங்க.
ஆனை அடிச்சு இறந்துருக்காங்க.
இங்க கரடி இருக்குது. என்னென்ன மிருகம் இங்க இருக்குது?
மிருகம் புலி இருக்குதுங்க, கரடி இருக்குது, காட்டெருமை, குரங்கு தொல்லை, ஆனை, பன்னிகம் எல்லாம் ஊருக்குள்ளேயே வந்துட்டு போகுதுங்க. ஐயோ, அதனால வைக்க முடியாது.
திடீர்னு திறந்து வச்சாலும் போதும்.
எங்க பின்னாடி திறந்து வச்சுட்டு உள்ளே போனோன்னா எங்க பின்னாடியே வந்து.
என் பேர் லட்சுமிங்க. இந்த வீடு வந்து என் பொண்ணுக்கு கட்டி கொடுத்த வீடு. அந்த பொண்ணு இந்த வீடு இடிஞ்சனால வாடகை வீட்டுக்கு போயிட்டா. எப்படி இது கட்டி நாலு வருஷம் தான் ஆகுதுங்க. எல்லா இதுவும் இருக்குது, இருந்தாலும் இடிஞ்சிருச்சுங்க.
அதுக்கப்புறம் யார்கிட்டயாச்சும் நீங்க
எல்லாம் இங்கே வந்த கலெக்டர்ல இருந்து ஆஃபீஸர்ல இருந்து எல்லாருக்குமே சொல்லிட்டோம். அப்ளிகேஷனும் எழுதி கொடுத்தாச்சு, போட்டோவும் எடுத்து கொடுத்துட்டு எந்த ஒரு இதுவும் இல்லை. இப்போ அப்பாங்கிறாங்க இல்லை. நேற்று வந்தவங்க அந்த வீடு இடிட்டு நேற்று ஒரு ஆஃபீஸர் வந்தார், பிசி கூட, இந்த பிசின்னு இருக்காருங்க, அவர் கூட வந்தார். அவர்கிட்ட சொல்லிட்டு அது இடிட்டுமா அப்போதான் உங்களுக்கு வீடு அப்படிங்கிறாரு. அப்போ இடிஞ்ச பிறகு எல்லாம் சேர்த்த பிறகுங்களா?
எத்தனை பேர் இருக்கீங்க
இந்த பேரில்? ஒரு பொண்ணு, ரெண்டாவது அவங்க புருஷன் முன்னாடி ஒரு பாப்பா. அவங்க இருக்க முடியாம வாடகை வீட்டுக்கு போயிட்டாங்க.
வாடகை வீட்டுக்கு எந்த ஊர்ல இருக்காங்க?
மேட்டுப்பாளையத்தில் இருக்காங்க.
அப்புறம் நீங்கள் இப்போ கேட்டதுக்கு வந்து க இடு இடிஞ்ச பிறகு தான் கட்டி தர முடியும்.
ஆமாம்.
அவர் என்ன அது இடித்துங்க கட்டித்தரேங்க, அப்புறம் இல்லாட்டி நீங்களே இடிங்கோங்கிறாங்க.
கலெக்டர்
ஆ ஆ இடிச்சுட்டாங்க நான் கட்டித்தரேங்கிறாங்க.
ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க நிறைய முயற்சிகள் பண்ணிருக்கீங்க.
பண்ணிருக்குங்க, எதுவுமே எடுக்கலைங்க.
ஆனா அவங்க எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே பண்ணல, எந்த ஒரு இதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க.
கலெக்ட் இவர் கலெக்டர் இங்கேவே மீட்டிங் வச்சாங்க.
ஆ.
அங்கே வந்து எல்லாரும் ஆஃபீஸருமே வந்து ஃபோட்டோ எடுத்தாங்க. ஃபோட்டோ எடுத்து எழுதுனாங்க, போனாங்க, அவ்வளவுதான். யாராச்சும் வந்தாலும் நான் உடனே வந்து கூப்பிட்டு வந்து காட்டுவேன். அதான் அவ்வளோதான். சரி சரிம்மாம்பாங்க.
அதிகாரிங்க அப்போ அந்த டைமுக்கு தட்டி கழிக்கிறாங்கன்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
பேர் வீட்டை சுற்றி எப்படி
முக்கியமாக அந்த சைடு தாங்க இருக்கணும். அது பொண்ணு ராதிகான்னு அந்த சைடு போனால் எடுக்கிறதுக்கு நல்லா இருந்தது. இத்தனைக்கும் இந்த கதவு ஜன்னல் எல்லாம் நாங்களே போட்டதாங்க. எடுப்பு கூலியிலேருந்து இங்கே சிலர் வீடு கட்டியிருக்குதா ஓதும். இது என் வீடுங்க. நானும் என் பிள்ளை மட்டும் தான் இங்கே இருக்கேன்.
குஞ்சப்பனை ஊருங்க, புதூருங்க. அந்த கிராமத்துல வந்து நாங்க பல வருஷமா வாழ்ந்து வரோங்க. ஆனா பாத்ரூம் எல்லாம் எங்களுக்கு கட்டி கொடுக்குறேன்னு சொல்லி மூணு டைம் நாங்க குழி எடுத்துட்டோம். ஆனா அந்த குழி மூடி தான் போகுதுங்க. காசை வாங்கி தின்னுக்குறாங்க, எங்களுக்கு வந்து கட்டி கொடுக்கறது இல்லைங்க.
யாரு காசு யாரு வாங்கி புரியல எனக்கு.
இப்ப கவர்மெண்ட்ல எங்களை வந்து நீங்க குழி எடுங்க, நாங்களே ஆமா நாங்களே நாங்களே எடுத்துக்கிட்டோங்க.
குழி எடுக்க சொன்னாங்க. குழி யார் எடுத்தா? நீங்க எடுத்துட்டீங்க. சரி.
ஆமா நாங்களே ரெண்டு மூணு டைம் நாங்க குழி எடுத்தோங்க.
ஆ ஆ
அந்த குழி இன்னும் அப்படியே தான் இருக்கு.
சரி.
இப்போ பின்னாடி கட்டி கொடுத்தவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு தான் அந்த ரிங்ஸ் கொண்டு வந்து இறக்குறாங்க. அவங்க தான்
இல்லைம்மா, காசு வாங்கினான்னு சொன்னீங்களா?
பஞ்சாயத்துல வாங்கி இருக்கிறாங்க, கவர்மெண்ட்ல வாங்கியிருக்காங்க சார்.
யாருக்கிட்ட? கவர்மெண்ட்ல வாங்கிட்டாங்க. ஆ சரி. குழி மட்டும் எடுத்துட்டு போட்டோ எடுத்துட்டு போயிட்டாங்களா?
இப்ப நீங்க போட்டோ எடுத்தாங்க, குழியெல்லாம் வந்து பார்த்தாங்க.
ம்.
ஆனா கட்டி கொடுக்கறது இல்லைங்க.
சரி, உங்ககிட்ட ஏதாவது காசு வாங்கினாங்களா?
எங்ககிட்ட எல்லாம் வாங்கலிங்க, எங்ககிட்ட வாங்கலிங்க.
உங்ககிட்ட வாங்கல.
அந்த வீடு கட்டுறப்ப கட்டினதா அப்படியே அந்த செவுரு அப்படியே தான் இருக்குதுங்க. ஆனா நாங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறோங்க. பாத்ரூம் போறதுக்கு குழந்தைங்களுக்கு கஷ்டம், எங்களுக்கும் கஷ்டம். இந்த வீட்டுல இந்த மழை நேரத்துல நாங்க குழந்தைங்க வெளியே போறவங்க கூட கட்டலிங்க.
அப்போ வந்து உங்க குழியை மட்டும் எடுத்து கொடுத்துட்டாங்க. அந்த இடத்துல பாத்ரூம் கிடையாது.
அதே மாதிரி ஒரு பதினஞ்சு பேர்த்துக்கு எடுத்து கொடுத்தாங்க. இந்த மாதிரி குழி எடுத்துருங்கம்மா, நாங்கள் கட்டி கொடுத்துறோம் அப்படின்னு சொல்லி பணம் போட்டுறோம்னு சொல்லி போட்டாங்க. போட்டு பதினஞ்சு பேர்த்துக்கு பணம் போட்டாங்க. ஆனால் காசு எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எடுத்தும் கொடுத்துட்டாங்க. ஒரு ரெண்டு பேர்ல எடுத்து கொடுத்துட்டாங்க. மற்றபடி பேங்க் புக் எல்லாமே வாங்கி எடுத்துட்டு போயிட்டாங்க. எடுத்துட்டு போய் இன்ன வரைக்கும் எங்களுக்கு கட்டியே கொடுக்கலைங்க சார்.
நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு கட்டி தர்றதுக்கு வந்து உங்க அக்கௌண்ட்ல பணத்தை போட்டுருவாங்களா?
ஆமாங்க சார்.
அந்த அக்கௌண்ட் புக்கை அவங்க கிட்ட கொடுத்துருவீங்க.
ஆமாங்க சார்.
அப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த பணத்தை எடுத்து கட்டி தருவாங்க.
ஆமாங்க சார்.
இப்ப நீங்க உங்க அக்கௌண்ட்ல பணம் வந்துச்சு?
பணம் வந்துச்சுங்க சார்.
எவ்வளவு வந்துச்சு?
இப்போ பன்னெண்டாயிரம் ரூபாய் வந்துச்சு.
பன்னெண்டாயிரம் ரூபாய். அந்த பன்னெண்டாயிரம் கொடுத்தீங்க எடுத்து.
ஆமாங்க.
அவங்களே எடுத்தாங்க, நீங்க கொடுத்தீங்களா?
இல்ல, பேங்க் புக்கே அவங்களே வாங்கிட்டு போயிட்டாங்க.
வாங்கிட்டாங்க. எடுத்துட்டா எடுத்து கட்டி தரல. அதுக்கப்புறம் எத்தனை நாள் ஆச்சு?
கட்டி தரலைங்க சார். இது ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்க சார்.
ஒரு வருஷம். அப்ப யார் யார்கிட்ட சொன்னீங்க? பிரசிடென்ட் சொன்னீங்க விஷயத்தை?
சொல்லியாச்சுங்க சார்.
என்ன சொன்னார் அவரு?
அவர் வந்து கேட்டாருங்க சார், இந்த மாதிரி நீங்க கட்டி கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க பாத்ரூம் எல்லாம், நீ இன்னும் கட்டி கொடுக்கல, இங்க வந்து மக்கள் கேட்குறாங்க அப்படின்னு சொன்னதுக்கு ஃபோன் பண்ணி கேட்டாரு. கேட்டதுக்கு அவங்க என்ன என்ன பதில் சொன்னாங்கன்னு தெரியல சார். அவர் வந்து அங்கே ஓவர்சியர் சார், அவர்கிட்ட கேட்டாருங்க சார். அவர் தான் இதுக்கு பொறுப்பு. அவங்க தான் சொல்லி தான் இந்த இதெல்லாம் எடுத்ததுங்க சார் புளியெல்லாம். இன்ன வரைக்கும் மக்கள் வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. புளியை எடுத்து எடுத்து அவங்க இதை ரெண்டு மூணு டைம் மூடியே போச்சுங்க சார். இந்த மழைக்கு இல்லை, இன்னும் கட்டி கொடுக்கல.
ஆனா பணம் வந்துருச்சு.
பணம் ஆமாங்க சார்.
பணம் வந்துருச்சு, அக்கௌண்ட் எடுத்துட்டாங்க.
அவங்களும் சாப்பிட்டாங்க.
இதுல குளிக்கும் போது
அது லெட்டின் குழி.
ஏன் மூடுறீங்க இது?
ஏன் மூடுறேன்னா குழந்தைங்க இருக்கிறாங்க சார். வீட்டு ஓரத்துலயே வச்சிருந்தா குழந்தைங்க போய் தவறிடுச்சுன்னா நம்ம என்ன பண்றது சார்? குழந்தைங்களே சம்பாதிக்க முடியுங்களா?
எதுக்காக ஒண்ணு?
அது பாத்ரூமுக்காக நோண்டணும்.
கவர்மெண்ட் கட்டி தரேன்னு.
ஆமாங்க, கவர்மெண்ட்ல கட்டி. ஆமாங்க.
எத்தனை வருஷமாங்க?
ஒரு வருஷம் ஆச்சுங்க. ஒரு வருஷம் ஆச்சு அந்த குழியை நோண்டி. இன்னைக்கு வருவாங்க நாளைக்கு வருவாங்கன்னு பார்த்து வரலங்க சார். வரலன்னா நம்ம இருட்டில் போக முடியாது, இங்கே கரண்ட் இல்லாதனால குழந்தைங்க போய் தவறிடுச்சுன்னா ரெண்டாள் உயரம் இருக்குதுங்க அந்த குழி. என்ன பண்றதுங்க சார்? அதனால அதை மூடிடலான்னு. அப்புறம் அவங்களும் கட்டி தர்றதில்ல, அதை வச்சு பயந்தானுங்களே வீட்டு ஓரத்துலயே. அதனால அதை மூடிடலாம், மூடிட்டாவது இருந்துக்கலாம். எல்லாம் வெளியில் போகணுன்னா நாங்கள் சோலைக்கு தாங்க போயிட்டு இருக்கணும், வேற வழி இல்லைங்க சார். குழந்தை குட்டியாக இருந்தாலும் நைட்டில் யானை வருது, சிறுத்தை, கரடி, புலி எல்லாம் வருதுங்க பவுண்ட்ரி ஓரத்தில். அதனால நம்ம அங்கே கூட்டிகிட்டு போய் தாங்க ஆகணும், வேற வழி இல்லைங்க சார்.
நீங்க நீங்களே வேலை பார்த்துக்குது, அதுக்கு உங்களுக்கு
எதுக்கு திருப்பி குழி நோண்டிருக்காங்க?
ஏத்தாம அவனே
கட்டித்தரோம்னு சொல்லி அந்த காசை அவங்களே வாங்கி வாங்கி இன்ன வரைக்கும் நம்மளுக்கு
சரி, இப்ப எதுக்கு குழி நோண்டிருக்கீங்க? திருப்பி நோண்டி
இல்லைங்க, அது சாப்பாடு ஆக்குறதுக்கு இதெல்லாம் ஒழுகுது இல்லைங்களா? அது அந்த அந்த ஓரத்துல தான் கண்டாங்க. இது நீங்க சொன்ன மாதிரி வருஷம் ஆகி போச்சு. சரி, நீ அங்கே சோறு ஆக்கணும் இல்லையா, அது புளியனாலும் மூடிடலான்ட்டு தான் இந்த வேலை செய்றாங்க.
புளி மூடுறாங்களா?
அப்புறம் என்ன பண்றதுங்க சார்? குழந்தைங்க இருக்கிறாங்க சார், அப்படியே போய் ஏதாச்சும் விழுந்துட்டா என்ன பண்றது? இது வேற ஸ்கூல் படிக்கிறது ஒண்ணு நான் அஞ்சு ஆறு இல்ல சார், இது பத்து ஐம்பது வருஷத்துக்கு மேல கட்டுறது மண் வீடு.
உள்ள உள்ள
உள்ள உள்ள போய் பாருய்யா. ஆ
இடிஞ்சு போயிட மாட்டேங்குது.
தெரியுது.
தர இங்க ராச தர இருக்காங்க, கதவு திறக்க இருக்குது.
இந்த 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 வீடு எப்போ கட்டிருக்கோம்?
ஆமாம் சார்.
இங்கே வாங்க, திரும்ப.
ஐயா, இதெல்லாம் வாடகை எச்ச மூணு வீடு நாலு வீடு வச்சுருக்கிறவங்கெல்லாம் தர மாட்டாங்க ஐயா. இதுதான் ஐயா எங்கள் வீடு. மூணு பேர் இதில் தாங்க ஐயா குடியிருக்கோம். எங்களுக்கு வீடும் இல்லை, வாசலும் இல்லை.
திறக்க முடியாதா?
இதான் திறக்குறாங்க ஐயா. பாருங்க, எந்த உள்ள எல்லாம் தண்ணிங்க. பேப்பரை விரிச்சிட்டு அதுக்கு மேலே தான் இருக்கும். பாருங்க, அதை பாருயா உள்ள போய் அது எந்த மாதிரி நிலைமையில இருக்குன்னு பாருங்க.
கட்.
கடவுளே ஆண்ட.
ம் சொல்லுங்க.
சார், நாங்கள் பஞ்சாயத்துலேயும் எழுதி கொடுத்தோங்க சார். யூனியன்லேயும் போய் கொடுத்து பார்த்தோம், ஒரு வீடு கட்டி கொடுங்கன்னு. குழந்தைய வச்சுக்கிட்டு பச்சை குழந்தையும் இருக்குது, வீடு இல்லாமல் இந்த குடிசை வீட்டில் இப்படி மழை ஒழுகிட்டு இருக்குதுங்க. ஏதோ நீங்கள் ஏற்பாடு பண்ணி இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா எங்களுக்கு நல்லதுங்க.
உங்கள் வீட்டை காமிங்க பார்க்கலாம்.
இதுதாங்க எங்கள் வீடு.
அப்படியே வெளியே வாங்க.
வெளியே மழை ஒழுகுதுன்னு உள்ளே அடுப்பு வச்சு எரிச்சிட்டு இருக்கிறோம்.
நீங்கள் மட்டும் தான் இருக்கீங்களா?
எங்கள் மருமக பாருங்க குழந்தைய வச்சுட்டு இருக்குது.
அவங்க எங்கே இருக்காங்க?
இங்கே தாங்க இருக்காங்க.
இங்கே தான் இருக்காங்க. நீங்கள் இங்கே தான் இருக்கீங்க. வாங்க. நான் என்ன செய்றீங்கண்ணா சாப்பாடு?
சாப்பாடு என்னங்க ஐயா, ரேஷன் அரிசி.
ஆ, என்ன சாப்பாடு செய்றீங்க?
சுடு தண்ணி வச்சிருக்கோம்.
சுடு தண்ணியா?
ம்.
இந்த பெலா கொட்டையெல்லாம் வச்சிருக்கீங்களா இருக்குது.
ஆமாங்க, விழாக்கொட்டை ஏதோ ஒரு குழம்பு.
கொட்டை அப்படியே இருக்கணும்.
வாங்க. அப்போ எங்களுக்கே கிடைக்கும் சாப்பாடு இன்னைக்கு.
ஆ கிடைக்குங்க ஐயா. ஆத்தால சாப்பாட்டுல பஞ்சாலே.
சரி, இந்த ஊர்ல எத்தனை வருஷமா இருக்கீங்க? இது உங்க ஊர், இந்த ஊர் தானா?
இந்த நான் வந்து இந்த ஊரில் முப்பது வருஷமாக நாங்கள் குடியிருக்கிறோம்.
சரிங்கம்மா.
ஆ
ஆனா உங்களோட பூர்வீகம் இதுதானா?
ஆமாம், பூர்வீகம் எங்கள் வீட்டுக்காரர் இந்த ஊர் தான்.
சரிங்க. நீங்க என்ன வேலை பண்றீங்கம்மா?
நான் வந்து பால்வாடியில் வேலை செஞ்சுட்டு மிஸ்ட்ரஸாக
பேர் சொல்லுங்க.
சூப்பர்வைசராக இருக்கிறேன் நான்.
உங்க வீட்ல அவர் என்னவா இருக்காரு?
அவர் ஸ்கூலில் ஓஏவாக இருக்கிறாரு.
சரி. உங்களுக்கு எவ்வளவு பிள்ளைங்க இருக்காங்க?
ரெண்டு பொண்ணுங்க.
ரெண்டு பொண்ணுங்க இந்த ஊரு தானுங்களா?
ரெண்டு பொண்ணுக்கு ஒரு பொண்ணு ஈரோடு கட்டி கொடுத்துருக்கேன். ஒரு பொண்ணு கூட தான் இருக்காங்க. ஒரு பொண்ணு விஹெச்எல் பிஏ முடிச்சிருக்கா.
சரிங்க.
ரெண்டாவது பொண்ணு ஃபார்மசி டிஃபார்ம் முடிச்சிருக்கா.
சரி, சரி. ரெண்டு பேருக்கும் வேலைகள் எல்லாமே எங்க எங்க இருக்காங்க?
இன்னும் ஒன்றும் வேலை இன்னும் வேலை வாய்ப்பு அதுவும் எதுவுமே இல்லை இது வரைக்கும்.
வேலையில இருக்காங்க ரெண்டு பேரும். இந்த ஊர்ல இருக்க மக்கள் நிறைய பேர் படிச்சிருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
இந்த ஊரில் வந்து எல்லாருமே ஃபஸ்ட்டு வந்து இவங்களோட படிப்பு வந்து எட்டாக்கனியாக தான் இருந்துச்சு.
சரி.
எயித்துக்கு மேலே எந்த குழந்தைகளுமே படித்ததாக இல்லை.
சரி.
ஆனால் இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து எல்லாமே டிகிரி,
ம்.
எல்லாருமே பொதுவாக படித்த பிள்ளைங்க எல்லாமே டிகிரி முடிச்சிருக்கிறாங்க.
சரி.
ஆனால் வேலை வாய்ப்புங்கிறது வந்து ரொம்ப குறைவு, வேலை வாய்ப்பே இல்லை.
அப்ப படிச்சவங்க இங்க இருக்க படிச்ச பிள்ளைங்க என்ன வேலைகள் செய்யறாங்க?
படித்தவங்க எல்லாம் படிச்சுட்டு எல்லாம் கூலி வேலைக்கு தான் போகிறாங்க. டிகிரி முடிச்சுட்டு கூட கூலி வேலைக்கு தான் போகிறாங்க.
உங்களுக்கு போதுமான வசதிகள் எல்லாம் இங்க இருக்கா?
போதுமான படிப்புக்கு படிப்பு வசதியெல்லாம் இருக்குது.
படிப்புக்கு, ஆஸ்பத்திரிக்கு?
ஹையர் செகண்டரி ஸ்கூல் வரைக்கும் இருக்குது.
சரி.
ஸ்கூலுக்கு வர டீச்சர்ஸுக்கு எல்லாமே அவங்க வந்து ப்ரைவேட் ஸ்கூல் எப்படி கனெக்ட் பண்ணுறாங்களோ அதே போல் தான் கனெக்ட் பண்ணி பிள்ளைகளை வந்து நல்லா ரிசல்ட் கொண்டு வர அளவுக்கு அவங்க வந்து நல்லா எஜுகேஷன் கொடுக்குறாங்க.
ம். சரி.
ஸ்கூலை பற்றியெல்லாம் எந்த க பிரச்சனையுமே இல்லை.
சரி.
ஆனால் கவர்மெண்ட் வந்து படிக்க படிப்பு படிப்பு ஆதிவாசிகளுக்கு வந்து படிப்பு கொடுக்குற படிப்பு படிப்பு படிக்க வைக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க.
சரி.
ஆனால் படிக்க வச்சுறாங்க. எப்படியோ பேரண்ட்ஸ் வந்து கூலி வேலை செஞ்சு அதை செஞ்சு இதை செஞ்சு அவங்கள டிகிரி வரைக்கும் படிக்க வச்சுறாங்க.
ம்.
ஆனால் வேலை வாய்ப்பு தான் இது வரைக்கும் எந்த யாருக்குமே எந்த ஒரு வேலை வாய்ப்பு இது வரைக்கும் கிடைச்சது கிடையாது.
இதுக்காக நீங்க என்ன முயற்சிகள் எடுத்திருக்கீங்க?
முயற்சி எடுத்தாலே எங்கள் இப்போ ஆதிவாசி நீலகிரி ஆதிவாசி நல சங்கம்னு ஒரு சங்கம் இருக்குது.
ஆ.
அவங்க வந்து அவரு தான் வந்து ஒரு பழங்குடியினர் நல ஆணையர் ஆணையர் நல தலைவர் அப்படின்னு இருக்காரு.
சரி.
ஆனால் இது வரைக்கும் இது எந்த ஒரு நடவடிக்கையும் இது வரைக்கும் ஆதிவாசிகளை பற்றி அவங்க வந்து இது வரைக்கும் பேசுனதே கிடையாது.
உங்க பேரு?
சுமித்ராங்க.
இந்த ஊர்ல எத்தனை வருஷமா இருக்கீங்க? நீங்க என்னவா இருக்கீங்க?
நான் இங்கே கல்யாணம் பண்ணி பத்தொம்போது வருஷம் ஆச்சுங்க. இங்கே வந்து வார்டு நம்பராக இருக்கிறேன் நான். நான் வந்து பழங்குடியினரில் வந்து இருளர் இனத்தை சேர்ந்தவர் நான்.
மழை தண்ணி வருதுல்ல.
ம். சரி.
ம்.
உங்க நீ பூர்வீகத்துல இருக்கவங்க எல்லாருமே இதை சேர்ந்தவங்க தானாங்களா?
எல்லாருமே இங்கே இருக்கிறாங்க.
சரி. நீங்க இந்த ஊர்ல என்னவா இருக்கீங்க?
நான் இப்போ வந்து வார்டு நம்பராக இருக்கிறேங்க.
இந்த ஊர்ல என்னென்ன அடிப்படை வசதிகள் இல்லைங்கிறீங்க? நீங்க என்னென்ன சரி செஞ்சிருக்கீங்க?
இங்கே அடிப்படை வசதி இல்லைன்னா தண்ணி பிரச்சனை இங்கே இருக்குது. டாய்லெட் ஒரு கொஞ்சம் லைனுக்கு வந்து டாய்லெட் இல்லாமல் இருக்குங்க. ஒரு நாற்பது ஐம்பது வீட்டுக்கு டாய்லெட் இல்லாமல் இருக்குது.
ம்.
டாய்லெட் பிரச்சனை தான் மெயினாக இருக்கிற பிரச்சனை, அதுதாங்க.
சரிங்க. அது சரி செய்ய நீங்க என்னென்ன முயற்சிகள் எடுத்திருக்கீங்க?
கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், மேல் இடத்துக்கு சொல்லியிருக்கோம், தெரிவிச்சிருக்கிறோம்.
ம்.
ஆனால் அவங்க வந்து இனியும் வந்து பார்க்குறாங்க. வீடோட அட்டாச் பாத்ரூம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது வந்து சும்மா அப்படியே பாத்ரூம் பேசன் வைக்காமல் குழி எடுத்து கொடுக்காம அப்படி தான் கட்டி கொடுத்துருக்காங்க.
சரிங்க.
அந்த வீடு கட்டும்போதே அந்த அட்டாச் பாத்ரூம் கட்டி கொடுத்தது அப்படி தான் கொடுத்துருக்காங்க.
ம்.
அதுதான் உங்களுக்கு டாய்லெட் கணக்கில் வந்துருச்சு, இனி கட்ட முடியாதுன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதிகாரிங்கெல்லாம் வந்து பார்த்துட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் மெயினாக டாய்லெட் பிரச்சனை இருக்குங்க எங்கள் ஊரில்.
வீடு கட்டி கொடுத்துருக்காங்க, கான்ட்ராக்ட் வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. அது வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு நல்லா இருந்தது. இப்போ வந்து அந்த வீடெல்லாம் வந்து மேலே எப்படி மழை பெய்யுதோ அப்படியே உள்ளே பெய்யுதுங்க. அதுவும் ஏற்கனவே ஃபோட்டோ எடுத்து அனுப்பியாச்சுங்க.
சரி.
பஞ்சாயத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு. அவங்க வந்து பார்க்குற இது வந்து ஏடிஎம்கே ஆட்சியில் கட்டினது கட்டினதுங்க.
இது எந்த ஆட்சியில கட்டப்பட்டது? கட்டினதுங்க. இப்போ இது வந்து டிஎம்கே ஆட்சியில் இருக்கவங்களுக்கு இந்த நியூஸ் போயிருக்கா, இந்த மாதிரி வீட்டோட பிரச்சனை?
ம் தெரியுங்க, சொல்லியிருக்கோம்
அதுக்கு என்ன சொல்யூஷன் உங்களுக்கு கிடைச்சிருக்கு?
சொல்லியிருக்கோம். அவங்க வந்து பார்க்குறேன்னு இருக்காங்க, நீ வந்து பார்க்கலைங்க யாரும். இப்போ ஒரு மூணு லைன் மட்டும் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. மீதி லைனெல்லாம் ரெடி பண்ணி தராமல் இருக்குங்க. மேலே தகரம் போட்டு கொடுத்துருக்கு, காங்கிரீட் வீடுங்க. அது வந்து மேலே தகரம் போட்டு அந்த மழை உள்ளே வராத மாதிரி தகரம் போட்டு கொடுத்துருக்காங்க ஒரு மூணு லைனுக்கு மட்டும்.
ம்.
மீதி நாலஞ்சு லைன் அப்படியே தான் இருக்குங்க.
சரி, வேலை வாய்ப்புகள் இங்கே இருக்கிற மக்களுக்கு எப்படி இருக்கு?
வேலை வாய்ப்புனா கூலி வேலைக்கு தாங்க போகிறாங்க. ஆனால் நிறைய பசங்க பிள்ளைங்களாம் படிச்சுட்டு ப்ளஸ் டூ முடித்த பிள்ளைங்க இருக்குது, டிகிரி பண்ண பிள்ளைங்க இருக்குது, எல்லாமே படிச்சுட்டு சும்மா தான் இருக்காங்க. கவர்மெண்ட் வேலை எதுவும் அவங்களுக்கு கிடைக்காம வீட்டில் தான் இருக்குங்க. அதனால் கூலி வேலைக்கு தாங்க போகுதுங்க.
ஏன் உங்கள் ஊரில் இதுக்கு உண்டான முயற்சிகள் யாரும் எடுக்காமல் இருக்கீங்க?
முயற்சிகள்னால் அவங்க போய் பார்க்கறது இல்லைங்க, யாரையும் பா பார்க்கறது இல்லை. எங்களுக்கு தெரிஞ்ச ஆஃபீஸருங்க வந்தால் நாங்கள் சொல்லுவோம், இந்த மாதிரி நிறைய பிள்ளைங்க படிச்சுட்டு இருக்கு, வேலை இல்லாமல் இருக்குன்னா சரிம்மா ஏதோ ஒரு ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அதை அப்படியே விட்டுருவாங்க.
ஆ. வேற உங்களோட பிரச்சனைகள் சொல்லுங்க. வேற என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, எது தீர்க்கப்படணும்? மெயினாக வந்து இங்கே வேலை வாய்ப்புகள்
இருக்க அதுதான் மெயினாக வந்து எங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி, அப்புறம் இந்த டாய்லெட் வேணும்.
கரண்ட் பிரச்சனை எப்படி இருக்கு?
கரண்ட் பிரச்சனை வந்து எப்போவுமே அது சொல்ல முடியாதுங்க, ஏன்னா இயற்கை. கரண்ட் இருக்கும், மரம் ஏதோ விழுந்துச்சுன்னா கரண்ட் போயிடும். அவங்க ஈபிக்காரங்க இங்கேயே தங்க மாட்டாங்க, அவங்க அரவேனில் தான் இருப்பாங்க. அவங்களுக்கு கால் பண்ணி சொன்னால் நாளைக்கு தான் வந்து சரி பண்ணுவேன்பாங்க. இல்லை ரொம்ப அர்ஜென்ட்டு பெரிய மரமெல்லாம் விழுந்துருச்சு அப்படின்னாக்கா வருவாங்க, நைட்டோடு வந்து செஞ்சு தருவாங்க.
உங்களுக்கு வேண்டிய நலத்திட்டங்கள் உதவிகள் எல்லாம் உங்களுக்கு வந்தடையுதா? கரெக்டாக டைம் கிடைச்சிடுது உங்களுக்கு எல்லாமே?
எடுத்துக்கிட்டாக்கா என்ன சொல்கிறது, நலத்திட்டங்கள்னால் ஒவ்வொன்றும் வந்து செய்வாங்க.
ம்.
ஆனால் நம்ம மக்களும் அதை போய் தேடி போக மாட்டேங்கிறாங்க. இப்போ வேலை இல்லாமல் இருக்காங்க பசங்கள்லாம், போய் நாம் அங்கங்கே அலைஞ்சாதான் வேலை கிடைக்கும். போகிறதில்ல, யாரும் போகிறது அந்த அளவுக்கு ஸ்டெப் எடுக்கிறதில்ல. பேசாமல் இருந்துக்குவாங்க. ஆஃபீஸர்கிட்ட வந்தால் சொல்லுவாங்க, அவ்வளோதான், அதை அப்படியே விட்டுருவாங்க.
ம். நீங்கள் அதுக்கு ஏதாவது முயற்சிகள் எடுத்திருக்கீங்களா?
என்னால் முடிஞ்ச அளவுக்கு இப்போ ஒரு மூணு பிள்ளைங்களுக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்கேன். எங்கள் ஸ்கூல்லேயே வேலை செய்கிறாங்க. ஸ்கூலில் போலீஸ் குவார்ட்டர்ஸில் வந்து வேலை செய்கிறாங்க ஒரு மூணு பிள்ளைங்க.
சரி.
நான் வந்ததுக்கப்புறம் அந்த மூணு பிள்ளைங்க வேலை செய்யுதுங்க.
வேற என்ன கேட்பீங்க?
மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மேடம், இப்போ மக்கள் சில கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அந்த கோரிக்கையை வந்து உங்ககிட்ட சொல்கிறாங்களா இல்லை நேராக வந்து பஞ்சாயத்து தலைவர்கிட்ட சொல்கிறாங்களா?
எங்கிட்டையும் சொல்லுவாங்க சார், பஞ்சாயத்துலேயும் சொல்லுவாங்க.
அதான் கோரிக்கை ரெண்டு மூணு கோரிக்கை வச்சாங்க. முதல் வீட்டை பிரச்சனை சொன்னாங்க, அப்புறம் பாத்ரூம் பிரச்சனை ஒன்று சொன்னாங்க.
சொல்கிறது எல்லாமே உண்மைதாங்க, மக்கள் சொன்னது எல்லாமே உண்மைதான்.
இல்லை நீங்கள் வந்து டேரெக்டாக கொண்டு போறீங்களா இல்லை நீங்கள் கவுன்சிலர்கிட்ட கொண்டு போறீங்களா இல்லை பிரசிடென்ட் அப்புறம் கவுன்சிலர் அங்கே என்ன எப்படி இருக்காரு
நான் வந்து பஞ்சாயத்து தலைவர்கிட்ட தாங்க சொல்லுவேன். கவுன்சிலர்கிட்ட நான் இது வரைக்கும் எதுவும் சொன்னது கிடையாதுங்க. ஒரே ஒரு ரெண்டு டைம் சொல்லியிருக்கேன். அவர் நீங்கள் வந்து என்கிட்ட சொல்லக்கூடாதுமா, நீங்கள் பஞ்சாயத்தில் தான் சொல்லணும் அப்படின்றவாருங்க.
அப்படின்னு சொல்கிறாரு.
அதனால வந்து நான் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட தான் சொல்லுவேன்.
எதனால இதில் எது இந்த வார்த்தை எதனால சொல்கிறாரு அவரு?
அது எதுன்னு தெரியலைங்க, என்னன்னு தெரியல. நான் வந்து
இல்லை ஆக்சுவலாக உங்ககிட்ட சொல்கிற அவர் வந்து உங்ககிட்ட நினைக்கிறத உங்ககிட்ட பிடிக்காத பண்ணி சொல்கிறாரா?
அது என்னன்னு தெரியலைங்க. இன்னொரு சின்ன பிரச்சனை என்னன்னா, தெரு லைட் இல்லைங்கண்ணா, எங்களுக்கு தெரு லைட் வேணும் அப்படின்னு அவர் வந்து அவர் இருக்கும்போது நம்ம ஊர் மக்கள் போய் சொன்னால், நீங்கள் வந்து இதெல்லாம் என்கிட்ட சொல்லக்கூடாது, நீங்கள் வந்து பஞ்சாயத்தில் தான் போய் சொல்லணும், இல்லையா வார்டு நம்பர்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தையில முடிச்சிருவாருங்க. அவர் எந்த ஒரு ரிஸ்க்கும் எடுக்க மாட்டாங்க. கான்ட்ராக்ட் வேலை இருக்கா வந்து செய்வார், அவ்வளோதான். வேலை இருக்கா வந்து, அதுவும் அவங்கவுங்க தேவை, அவருக்கு யார் யார் தேவையோ அவங்களுக்கு மட்டும் செஞ்சு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாருங்க.
இப்போ நீங்கள் எது சொல்லி அவர் செய்ய மாட்டேங்கிறாரு?
செய்ய மாட்டேங்கிறார்.
ஆனால் பிரசிடென்ட் பிரசிடென்ட் செய்கிறாரா?
கேட்டால் நீங்கள் பஞ்சாயத்தில் சொல்லிடுங்க அப்படின்றாரு. ஒரே வார்த்தை. அவரும் வந்து செய் வராருங்க, வ- வந்து பார்க்குறாரு, அவரால் முடிஞ்ச அளவு செய்கிறாருங்க.
வராரு. ஆனால் அவர் அவர் என்னதான் அவர் எல்லா விஷயத்தையும் வந்து பார்க்க முடியாதனால தான் கவுன்சிலர் வச்சிருக்காரு. அப்போ கவுன்சிலர் வந்து பார்த்து கவுன்சிலர் தான் சொல்லணும் அவர்கிட்ட போய்.
ஆமாங்க. கவுன்சிலர் வந்து அவர்கிட்ட சொன்னாதான் நீங்கள் பஞ்சாயத்தில் போய் சொல்லிடுங்க, என்கிட்ட சொல்லாதீங்கன்றார். ஒரே வார்த்தையில முடிச்சிருவாரு அவர்.
நன்றி மேடம், வணக்கம்.
நன்றிங்க.
இதே மாதிரி பணி மக்கள் பணி நடக்கட்டும். நன்றி.
நன்றிங்க.